உள்ளத்துள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டு பாஜகவில் வந்து கோஷ்டி பூசல் இருக்குது, இந்த கோஷ்டி பூசலை ஒழிக்கணும், வாங்கப்பா டெல்லிக்குன்னு சொல்லி அமித்ஷா கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே மற்ற எல்லாரும் போகிறாங்க. பத்து பேரை கூப்பிட்டதில் அண்ணாமலை மட்டும் போகலை. அந்த பத்து பேரில் யார் யார் போயிருக்காங்கன்னா, எல்முருகன் போயிருக்காரு, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், சவுந்தர தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், அரவிந்த் மேனன், அதே மாதிரி கேசவ விநாயகம், எச் ராஜா எல்லாரும் போயிருக்காங்க. ஆனால் முக்கியமாக யாரை நினச்சி கூப்பிட்டாரு அவர் மட்டும் போகலை, அவர் தான் அண்ணாமலை. அதுக்கு காரணம் அண்ணாமலைக்கு வந்து ஒரு கோபம் இருக்கான். என்ன கோபம்னா, என்னை வந்து நீக்கிட்டு இப்போ இவர் நயினா நாகேந்திரனை த தலைவராக போட்டதுனால தான் உங்களுக்கு அதிமுக கூட்டணி வந்துச்சு. Edappadi சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இப்படி செஞ்சிட்டீங்க, இப்படி செஞ்ச உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு நான் வேலை பார்க்கணும், நான் பார்ப்பனா? முடியவே முடியாது. எப்படியும் பாருங்கள், இந்த அதிமுக பாஜகவை தமிழ்நாட்டில் தோக்கடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி ஒரு சபதம் போட்டிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிற செய்தி தான் வருது. ஆனால் வானதி சீனிவாசன் கூட நடந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் Edappadi பழனிசாமி தானே அண்ணாமலை சொன்னாரேன்னு கேட்பீங்க. அந்த அம்மா சொல்ல சொன்னாங்க, அதனால தான்ப்பா நான் சொன்னேன். ஆனால் நான் உள்குத்து வேலையை ஸ்ட்ராங்காக பண்ணுவேன்ட்டு அண்ணாமலை அவருடைய ஆதரவாளர்கிட்ட சொன்னதாக செய்தி வருது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இபிஎஸ்க்கு என்ன தலைவலியாக இருக்குன்னா, இபிஎஸ் அவர்களால் ஒதுக்கப்பட்ட Sengottaiyan, T T V, O P S, Sasikala, Bangalore Pugazhendhi எல்லாருமா சேர்ந்து ஒரு இன்னொரு அதிமுக அணியை திறக்க போகிறாங்களாம். அதைத்தான் வர்ற அஞ்சாம் தேதி வந்து sengottaiyan அவருடைய செவ்வாய் மலர்ந்தா இந்த செய்தி தான் சொல்ல போகிறாரு. நாங்கள் தான் உண்மையான அதிமுக, ஒன்றிணைந்த அதிமுக, Edappadi பழனிசாமி தவிர எல்லாரும் நாங்கள் ஒன்றாயிட்டோம்னு சொல்லுவாராம். அப்போ Edappadi க்கு பிடிக்காதவங்க அல்லது பாஜக கூட்டணியை விரும்பாதவங்களாம் இந்த பக்கம் வந்துடுவாங்க, நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தோட அணி சேர போகிறோம், இதுதான் உண்மையான அதிமுகன்னு sengottaiyan சொல்ல போகிறாரு. அதுதான் அஞ்சாம் தேதி பரபரப்பாக செய்தியாக இருக்குங்கிற ஒரு தகவலும் கசஞ்சிருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால், இந்த செங்கோட்டையனை பயன்படுத்தி தான் பாஜக Edappadi க்கு குடைச்சல் கொடுத்துச்சு. குடைச்சல் கொடுத்து Edappadi யை பணிய வச்சுச்சு. Edappadi பணிஞ்ச உடனே கூட்டணி போட்டுக்கிட்டு அதுக்கு தூதுவராக இருந்த செங்கோட்டையனை கழட்டி விட்டதுனால செங்கோட்டையனுக்கு கடும் கோபம் வந்துருச்சான். இப்போ அதே மாதிரி sengottaiyan, டிடிவி, ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா, பெங்களூர் புகழேந்தி போல முக்கியமாக கழட்டி விடப்பட்ட சிலர் எல்லாருமா சேர்ந்து ஒரு அணியை உருவாக்க போகிறாங்க. அந்த அணி வந்து போட்டியாக நிச்சயமாக பாஜகவுக்கும் இருக்கும், Edappadi தலைமையிலான அதிமுகவுக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு புது தகவல் வருது. இப்படி வர்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிச்சயமாக எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு தான் ஜாக்பாட்டுன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தில் அப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் தொடர்ந்து வர்றதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.